ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் இந்தியாவிலேருந்து யூஎஸ் கிளம்ப போகிறோங்க. ஸோ அதுக்கு தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த ரெண்டு மாதம் எப்படி போச்சுன்னே தெரியல, குயிக்காக போயிடுச்சு. எங்களுக்கு மே மாதம் போகிறதா தாங்க பிளானு. பட் திடீர்னு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளைட்டு நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஃப்ளைட்டு எங்களுக்கு. ஸோ நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் ஏர்போர்ட்டுக்கு போய் செக்இன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். செக்இன் பண்ணும்போதே பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டானுங்க. அங்கேயே ரெண்டு பிஸ்கட்டை எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சுட்டு உள்ளே கேட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி சரி சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்து போயிட்டுருக்கோம். உள்ளே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடைகள் இருந்துச்சு. ஆனந்த பவன், அப்புறமா வந்து கேஎஃப்சி, இந்த மாதிரி. இவனுங்க கேட்டது சிக்கன் தான் கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு சிக்கனே வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்குறோம். வீட்டில் என்னதான் நம்ம சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு வந்தாலும் உள்ளே நுழைஞ்ச உடனே வந்து பசிக்குது அப்படின்னு ஆரம்பிச்சிருவானுங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட ஆயிருக்காது எங்களுக்கு ட்ராவலே. பார்த்தீங்கன்னா பல்லாவரத்துலேருந்து இங்கே ஏர்போர்ட் வர டைமே வந்துட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். அதுக்குள்ளேயே பசிக்குது. நான் சாப்பிட்டு வச்சு தான் கூட்டிகிட்டு வந்தேன், இருந்தாலும் பசிக்குதுன்னு ஆரம்பிச்சிட்டான். சரி டைம் ஆயிடுச்சு இல்லையா. என்னென்னா இங்கே வந்து அந்த கேஎஃப்சியில் ஆர்டர் போட்டிருந்தேன் ஒரு பர்கர். அப்புறமா வந்து என்ன கேட்டாங்கன்னா அவனுங்களுக்கு பிடிச்சதா கேட்டிருந்தாங்க. சாக்லேட் லாவா கேக்கு அதெல்லாம் இல்லை, சால்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால இருக்கிறத மட்டும் வாங்கி கொடுத்தேன். சிக்கனும் அப்புறமா பாப்கார்ன் சிக்கன், அப்புறம் வந்துட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு. ஸோ தர்ஷக்குட்டிக்கு அந்த பாப்கார்ன் சிக்கன் வந்து பிடிச்சிருந்துச்சு. அவன் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எங்களுக்கு கேட் வந்து நைன் அப்படி கேட் வந்து நைன் பி அப்படிங்கிறனால அங்கேயே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே உட்காந்துருந்தோம். என்னடா காட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் ஊருக்கு போனதுலேருந்து இந்த சீரியல் வந்து எங்கே பார்த்தாலும் ஓடிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி ஏர்போர்ட்லேயும் பார்த்தேன். ஏர்போர்ட்லேயும் இந்த சீரியல் தான், எல்லா இடத்துலையும் சீரியல் ஓடிட்டு இருந்துச்சு. சன் டிவியில் போடுற சீரியல். ஸோ அதை தான் உங்ககிட்டயே காட்டிட்டு இருக்கேன். ஸோ சீரியல் வந்து ரொம்ப சீரியஸாக இப்போ நம்ம ஊரில் போக ஆரம்பிச்சிருச்சு. மூவிஸ்லாம் இல்லைங்க, மூவிஸ்லாம் குறைஞ்சிருச்சு. எல்லா சேனல்ஸ்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா சீரியல்ஸ் தான் போயிட்டுருக்கு. ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தாச்சு. இந்த ஃப்ளைட்டில் தர்ஷுக்குட்டிக்கு ஹர்ஷன் வந்துட்டு நான் விண்டோ சீட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். சரி அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு விண்டோ சீட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தான். முன்னாடி என்னன்னா எனக்கு முன்னாடி வந்து டிவி இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரே கோவம். ஸோ இல்லைன்னா அதில் ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னா என்கிட்ட ஒரு ஃபோன் தான் இருக்குது, ஒன்று ஒர்க் ஆகாது அப்படிங்கிறனால நான் வந்துட்டு சரி ஸ்கேன் பண்ணவே வேணாம், சும்மாவே வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஏன்னா ஃபோர் ஹவர்ஸ் தானே இங்கேருந்து அபுதாபி போகிறதுக்காக. ஸோ அதனால வந்து அப்படியே விட்டுட்டேன். கொஞ்சம் ஃபோனை கொடுத்துட்டு அப்புறமா கொஞ்சம் நேரத்தில் அவங்களே வந்து குழந்தைங்களுக்காக க்ரையான்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதை வச்சு கொஞ்சம் அவங்கள டைவர்ட் பண்ணி விளையாட வச்சுட்டு இருந்தேன். Chennai to Abu Dhabi twelve thirty or twelve forty five something. எனக்கு எப்போ ரீச் ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. திங்க் அங்கேருந்து எங்களுக்கு ஃப்ளைட்டு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபைவுக்கு அபுதாபியிலேருந்து சிக்காகோ ஃப்ளைட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி அங்கே போயிட்டு அங்கே செக்யூரிட்டி செக்கு எல்லாமே முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா அங்கே அபுதாபியிலேருந்து சிக்காகோ போகலாம். இங்கே வந்து என்னென்னா ஹர்ஷனுக்கு வந்து டேக் ஆஃப் ஆகும்போது கூட அவ்வளோவா வந்து காது வந்து வலிக்கலை. லேண்ட் ஆகும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே காது வலி வந்துடுது அவனுக்கு. ஸோ எனக்குமே இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா காது அடைச்சது விடவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு காது வலி. த்ரோட்டுமே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ரொம்ப வந்து கிளைம் இதில் அந்த ஏசிலேயே இருந்தனால ஒரு மாதிரி சளி பிடிச்சி த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. இது வந்து சென்னை வியூங்க. மேலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நைட் டைம் வியூவில் கரெக்டாக வந்து அது டேக்கப் ஆகும்போது எடுத்தது. ஸோ நான் விண்டோ பக்கத்தில் உட்காந்துருந்தேன் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். தர்ஷுக்கு ஹர்ஷன் வந்து என்னை உட்காரவே விடலை. சரி ஓகே, இப்போ நான் ஜூம் பண்ணி அதை எடுத்திருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸ் மீல் கொடுத்துட்டாங்க. மோஸ்ட்லி அவனுங்க சாப்பிட மாட்றானுங்க அந்த கிட்ஸ் மீலவே. என்னென்னா அவனுங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. சம்டைம்ஸ் என்னென்னா அந்த பிஸ்கட்டு, ஜூஸு, அதில் பார்த்தீங்கன்னா சீஸு. ஸோ இதை மட்டும்தான். இது வந்து பட்டர் கொடுத்துருந்தாங்க, ஒரு பிஸ்கெட்டு, சால்ட்டி பிஸ்கெட் கொடுத்துருந்தாங்க, ஒரு கிட்கேட்டு, அப்புறமா பாஸ்தா, அப்புறமா வந்துட்டு இதுதான். அவனுங்களுக்கு என்னன்னு தெரில, நம்ம மீல்ஸ் தான் பிடிச்சிருக்கு, அவனுங்களோடது பிடிக்கவே இல்லை. நாங்கள் கிட்ஸ் மீல் போட்டிருந்தோம், போட்டிருந்தாலும் அதை சாப்பிட மாட்டேறானுங்க. சும்மா லைட்டாக டேஸ்ட் பார்த்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறானுங்க. ஆல்ரெடி அங்கேயும் கேஎஃப்சி வாங்கி கொடுத்தனாலயா என்னமோ இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டானுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஜ் மீலு. வெஜ் மீல் வந்து சுஸ்மி எடுத்திருந்தாங்க. வெஜ் மீலில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் சன்னா, அதாவது பிளாக் சன்னா, அப்புறமா வந்து ஒரு டெசர்ட்டு, அப்புறமா வந்து வெஜ்ஜு அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒரு பன்னு, ஒரு அப்புறமா வந்து ஒரு வாட்டர் பாட்டிலு, இது வந்து பீன், பிளாக் பீன் மாதிரி, அப்புறமா ரைஸு, ஸோ ஜீரா ரைஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இவ்வளோதான். எங்களுக்கு வந்து நான்வெஜ் மீலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன கொடுத்துருந்தாங்கன்னா இது, அதாவது ஃபிஷ்ஷு வந்து ராவாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. ரொம்பலாம் வந்து எனக்கு பிடிக்கல டேஸ்ட்டு இந்த ஃப்ளைட்டில், அபுதாபி போகிற ஃப்ளைட்டில், சென்னை டு அபுதாபி ஃப்ளைட்டில். டெசர்ட்க்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா குலோப் ஜாமுன்னு. சேம் இதே தான், பட் வெஜ்ஜு நான்வெஜ் வந்து மாறும்போது இதை மட்டும் மாற்றி கொடுப்பாங்க. ஃபிஷ்ஷு குழம்பு மாதிரி இருந்துச்சு, ஆனால் அது கொஞ்சம் ஒரு மாதிரி ராவாக இருந்தது. எனக்கு அந்த ஃப்ளேவரே பிடிக்கல. சரி ஓகே நம்மளுக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு ஸோ குலோப் ஜாமுனை மட்டும் சாப்பிட்டாச்சுங்க. என்னென்னா நம்மளுக்கு அந்த ஃப்ளைட்டோட ட்ராவல்லையே பாதி சாப்பிட முடியாது. அவங்க கொடுக்கறதும் வந்துட்டு அப்படியே கொடுக்குற மாதிரி தான் இருக்கும், திரும்ப ரிப் இது பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். மோஸ்ட்லி இவனுங்களுமே பார்த்தாலே தெரியும் சாப்பிடவே இல்லை, அப்படியே வச்சுட்டானுங்க. தர்ஷுக்குட்டியும் தூங்கிட்டான், ஆனால் ஹர்ஷன் மட்டும் தூங்கவே மாட்டான். ஸோ அபுதாபி வந்து இறங்கியாச்சுங்க. அங்கே செக்யூரிட்டி செக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கேட்க்கு போயிட்டுருக்கோம். த்ரீ ஃபைவ்க்கு எங்களுக்கு ஃப்ளைட்டு. இப்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு இங்கேயுமே வந்துட்டு பேக் எல்லாம் நம்ம carry on bag, bag bag security check பண்ணுவோம். பட் செக்யூரிட்டி செக்கும் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உள்ள கேட்டுக்கு என்ட்ரு ஆகிற இடத்துலையும் செக்இன் பண்ணுறாங்க. அதாவது நம்ம செக்யூரிட்டி செக் தனியாக பண்ணுவோம், அது போக நம்ம கேட்டுக்குள்ளே, அதாவது ஃப்ளைட்டுக்குள்ளே ஏற போவோம் இல்லையா, ஸோ அங்கேயுமே கொஞ்சம் செக்கிங் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால முன்னாடியே போயாச்சு கேட்டுக்குள்ளே. போனோடனே அங்கே எல்லாத்தையும் காட்டிட்டு அங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வச்சுருக்க அந்த கேரியான் பேக்கு Carry on bag, bag bag, நம்ம ஹேண்ட் பேக்ஸு எல்லாத்தையும் தரோவாக பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. நான் வந்து இது செக்யூரிட்டி செக் சொல்லலை, உள்ள கேட்டுக்கிட்ட சொல்கிறேன். அங்கே வந்து ஹர்ஷன் வந்து இதில் கண்டிப்பாக போயே ஆகணும் இந்த எஸ்கலேட்டரில் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அதனால வந்துட்டு போயிட்டுருக்கோம். ஸோ நடந்து போனால் கூட சீக்கிரம் போயிடலாம் போல். ஸோ இவன் வந்துட்டு இதில் போயே ஆகணும்னு சொன்னனால இதில் வந்து போயிட்டுருக்கோங்க. ஸோ நான் அங்கே உள்ள வீடியோலாம் எதுவும் எடுக்க முடியல அப்படிங்கிறனால நெக்ஸ்ட்டு அங்கே வெயிட் பண்ணுற டைமில் வெயிட் அந்த கேட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி மட்டும் எடுத்துகிட்டு அடுத்த ஃப்ளைட்டில் எடுத்திருக்கேன். உள்ளே வந்தோடனே ரெண்டு பேரும் வந்துட்டு இந்த ஹெட்செட்டை மாற்றிட்டு டிவி பார்க்கணும் டிவி பார்க்கணும் கேம் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டானுங்க. வந்த உடனே என்னை வந்து எதுவுமே பண்ண விடலை. மொதல் ஹெட்செட்டை மாட்டி கொடு, எனக்கு கனெக்ட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டானுங்க வந்த உடனே. இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேக் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது என்னன்னா முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக கொடுத்தாங்க. இந்த சைடு சாரி இப்போ வந்துட்டு ஒரு பேக் மாதிரி கொடுத்து அதுக்குள்ளே பெட்ஷீட் வச்சுருந்தாங்க. அப்புறமா வந்துட்டு ஹேண்ட் பட்ஸ், அது இயர்பட்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இயர்பாட்ஸ் மாதிரி இந்த காதில் வச்சுக்கிறதுக்காக லேண்ட் ஆகும்போதும் டேக் ஆஃப் ஆகும்போதும் அது கொடுத்துருந்தாங்க. அப்புறமா சின்ன சானிடைசர்ஸ், அப்புறமா சேம் அந்த எல்லாமே கொடுத்துருந்தாங்க, அதுவுமே இருந்துச்சு. அடுத்து கொஞ்ச நேரத்தில் க்ரையான்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ தர்ஷுக்குட்டி எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டான், எடுத்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா டேக் ஆஃப் ஆகும்போது குழந்தைங்களை எப்படிலாம் டைவர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அது. ஸோ அது இருந்தால் கொஞ்சம் வந்து அழாமல் இருந்துப்பான். ஸோ வந்து கொஞ்ச நேரம் வந்து டிராயிங் பண்ணிக்கிட்டு இருந்தான். இந்த ஹர்ஷன் வந்து எப்பயும் போல் கேமு ஏதோ டிவி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தான். நீ டிராயிங் பண்ணலையானதுக்கு எனக்கு வேண்டாம், நான் வந்து என்னோட மூவி பார்த்துட்டு இருக்கேன், சானிக் மூவி அப்படின்னு சொல்லிட்டு அவன் சானிக் மூவி பார்த்துட்டு இருந்தான். ஸோ ஃப்ளைட் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபைவுக்கு த்ரீ ஃபைவ் டென்னுக்கு அங்கே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ மேலேருந்து வியூ பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க கிட்ஸுக்கு. இது வந்து ஒரு சால்ட்டி பிஸ்கட் மாதிரி பட்டரும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஜூஸ் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே அது பிடிக்கல. ஜூஸை மட்டும் குடிச்சிட்டு மற்ற எல்லாத்தையும் வச்சுட்டாங்க. இந்த கிட்கெட்டை மட்டும் சாப்பிட்டுட்டாங்க. இது எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு வெறும் ஜூஸ் மட்டும்தான் குடிச்சானுங்க. ரெண்டு பேரும் அந்த பிஸ்கட் சாப்பிட்டுட்டு வேணான்ட்டு வச்சாச்சு. அடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நைட்டாக இருந்தனால வந்துட்டு என்னாச்சுன்னா கொஞ்ச நேரத்துலேயே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேரும். கொஞ்சம் ரிலாக்ஸாக தூங்கி எந்திரிச்சிட்டு அடுத்து ப கொஞ்சம் அதாவது மார்னிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு எப்பயும் போல் வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு அப்புறமா லஞ்சு அந்த மாதிரி போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ இவனுங்களுக்கு எதுவுமே சுத்தமாக பிடிக்கல, எல்லாத்தையும் திறந்து திறந்து பார்த்துட்டு வச்சுட்டானுங்க. ஸோ நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெஜ்ஜு தான் வந்து கேட்டிருந்தேன். ஸோ வெஜ்ஜுன்றனால பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் அப்புறமா உப்புமா கொடுத்துருந்தாங்க. ஒரு ரெண்டு போண்டா இருந்தது. டைம் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி, அதாவது ஃபைவ் ஹவர்ஸ் இருக்குது நாங்கள் ரீச் ஆகுறதுக்கு, சிக்காகோ ரீச் ஆகுறதுக்கு. ஸோ ஃபைனலாக சிக்காகோ ரீச் ஆயாச்சுங்க.
மார்னிங் வந்து ஒரு எயிட் ஃபைவ் கிட்ட ரீச் ஆனோம் சிக்காகோவுக்கு. அந்த டுவெல் ஹவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸு வச்சுருந்தாலே தெரியும் ரொம்ப பண்ணிடுவானுங்க. என்னெல்லாம் தூங்கவே விட மாட்றானுங்க. ஒரு டுவெல் ஹவர்ஸ் ட்ராவலில் ஒரு ஒன் ஹவர் தூங்குறதே கஷ்டம் எனக்கு. தூங்குறதுக்கு டைமே கிடைக்காது. ரெண்டு பேரும் மாற்றி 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 ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க தூங்கிட்டாங்கன்னா அவங்கள மடியில் வச்சுட்டு தூங்க வைக்கிறது அப்படிமே டைமே போயிடும். ஃபைனலாக எப்படா வந்து சிக்காகோ ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும். ஸோ ஃபைனலாக வந்து ரீச் ஆயாச்சு. ஸோ சிக்காகோவில் வந்து எல்லாமே முடிச்சு, இமிக்ரேஷன் முடிச்சு, செக்யூரிட்டி செக் முடிச்சு, எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லெவன் ஆயிடுச்சு. ஸோ லெவன் ஓ கிளாக் வந்து சிக்காகோவிலேருந்து ப்ளூமிங்டனுக்கு நாங்கள் காரில் கிளம்பிட்டோங்க. வரும்போது நல்ல மழை, காரே ஃபுல்லாக, கார் கூட முன்னாடி போகிறது கூட தெரியல. இப்போ வந்து லைட்டாக தூறல் விழுந்துட்டு இருக்கு. போக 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 நல்லா வந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அங்கே அங்கே அடித்த வெயிலுக்கு, அதாவது சென்னையிலையும் நம்ம ஊர்லேயும் இருந்த வெயிலுக்கு இங்கே வரும்போது பயங்கர குளிர், அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிருந்துச்சு. பார்த்தாலே தெரியும் எவ்வளோ மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி போகிற கார் கூட தெரியல, அந்த அளவுக்கு மழை. ஸோ ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் அங்கேருந்து என்னெல்லாம் திங்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், என்னெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம், என்னெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. இதோட நானும் இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். So bye.